Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பா பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, உன் கண்களால் நம்ப முடியாத அதிசயமான நிகழ்வுகள் நடக்கும். ஆம் பிரியமானவர்களே, வாழ்க்கையில உங்க கண்களால் கூட நம்ப முடியாத அதிசயமான நிகழ்வுகள் உங்க வாழ்க்கையில நடக்கும். இப்படி கண்களால நம்ப முடியாத அதிசயமான நிகழ்வுகள் நடந்தா எவ்வளவு நல்லா இருக்கும். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா தானே இருக்கும். இப்படி வாழ்க்கையில ஒரு நல்ல நிகழ்வுகள் நடக்காதா, ஒரு அதிசயம் நடக்காதா அப்படின்னு சொல்லி வேதனையோட இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்களா? உங்களை பார்த்துதான் ஆண்டவர் சொல்றாரு, வாழ்க்கையில நம்ப முடியாத அதிசயமான நிகழ்வுகள் நடக்கும். நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு நிகழ்வு, அதுவும் குறிப்பா அதிசயமா நடக்கணும் அப்படின்னு சொல்லி வெகு காலமா நம்ம யோசித்து எதிர்பார்த்து அது நடக்கலை அப்படிங்கும்போது சோர்வடைவதுண்டு. இப்படி நீங்க ஏதோ ஒரு காரியங்கள்ல சோர்ந்து போய் மனக்கவலையோட இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்களா? உங்க வாழ்க்கையில ஆண்டவர் நம்ப முடியாத, உங்க கண்களால நம்ப முடியாத அளவு அதிசயத்தை நடத்தணும்னா சிலவற்றை எதிர்பார்க்கிறார். ஆமீன், ஹல்லேலூயா. அது என்னெல்லாம் நம்ம வாழ்க்கையில நம்ம செயல்படுத்தினா ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில நம்ப முடியாத அதிசயத்தை பண்ணுவாரு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது, முதல்ல ஆண்டவர் மீது விசுவாசம் வைக்கணும். பிரியமானவர்களே, வாழ்க்கையில ஆண்டவர் மீது விசுவாசம் வச்சா மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில அற்புதத்தை காண முடியும். நம்ம ஆண்டவரை விசுவாசிக்காம எனக்கு இதெல்லாம் நடக்கணும், இதெல்லாம் வாய்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டுட்டு இருந்தோம்னா அது ஆசையோட அப்படியே தான் இருக்கும். நம்ம என்ன பண்ணணும்? ஆண்டவர் என் வாழ்க்கையில அதிசயத்தை செய்வார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நமக்குள்ள வேணும். அந்த நம்பிக்கையோடு நம்ம செயல்படும் போது நம்ம வாழ்க்கையில ஆண்டவர் நம்ம கண்களால் மட்டும், அதாவது பார்க்க வர முடியாத அளவு பெரிய அதிசயத்தை செய்ய அவர் வல்லவரா இருக்கிறாரு. நம்ம நிறைய டைம் என்னன்னா அந்த விசுவாசம் குறைஞ்சவங்களா ஆயிடுறோம். நல்ல விசுவாசத்தோடு ஜெபிக்கிறோம், நல்ல நம்பிக்கையோட ஜெபிக்கிறோம். ஆனா அந்த விசுவாசம், அந்த நம்பிக்கை நிரந்தரமா நம்ம கிட்ட அதே மாதிரி இருக்கா அப்படின்னா கொஸ்டின் மார்க்.
இல்லை அப்படின்னு சொல்லுவேன். கொஞ்ச நாள் விசுவாசத்தோட இருக்கிற நம்மளுக்கு நாட்கள் போக போக அந்த விசுவாசம் குறைஞ்சிருது. இது எதனால அப்படிங்கும்போது ஒரு வித சோர்வு ஒண்ணு, இன்னொன்னு என்னன்னா பிசாசு கொண்டு வரக்கூடிய தந்திரமான செயல். நம்ம விசுவாசத்தோட ஆண்டவர் சமூகத்துல ஜெபிச்சோம்னா நம்ம வேண்டினது நம்ம கண்களால் காண முடியாத அளவு பெரிய அதிசயத்தை நம்ம பார்த்துருவோம். அதை எப்படியாவது தடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பிசாசு போராடுவான். அப்போ அந்த பிசாசு என்ன பண்ணுவான்? பாரு, நீ இவ்வளவு நாள் ப்ரேயர் பண்ணி என்ன பிரயோஜனம், உன் வாழ்க்கையில என்னதான் நடந்து அப்படிங்கிற ஒரு மனசுல ஒரு சோர்வை கொண்டு வந்து நம்ம விசுவாசத்தை குன்ற வச்சு நம்ம எதிர்பார்த்த அந்த காரியங்கள்ல ஒரு அற்புதத்தை கிடைக்க விடாம தடுத்து அதுல சந்தோஷப்படுவான். அதுவும் குறிப்பா தேவனுடைய பிள்ளைகளை டார்கெட் பண்ணி அவன் தாக்குவான். அதனால நம்ம என்ன பண்ணணும்னா, இப்படி அவிசுவாசத்தை கொண்டு வரக்கூடிய அந்த பிசாசுக்கு நம்ம இடம் கொடுக்காம எதிர்த்து நிற்கும் போது அந்த தடைகள் மாறி நம்ம வாழ்க்கையில நம்ம கண்களால் காண கூட முடியாத அளவு பெரிய அதிசயத்தை நம்ம பெற்றுக்கொள்ளலாம். ரெண்டாவது, ஆண்டவர் சித்தத்தின்படி நடக்கணும். ஆண்டவர் மீது விசுவாசம் வைக்கணும், ஆண்டவர் சித்தத்தின்படி நடக்கணும். நம்ம என்னெல்லாம் ஆசைப்படுறோமோ அதன்படி நடக்காம ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு செயலையும் ஆண்டவர்கிட்ட கேட்டு அதன்படி நடக்கணும். இப்படி நடக்கும்போது கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில நம்ம எதிர்பார்க்காத அளவு உள்ள அதிசயத்தை ஆண்டவர் தருவாரு. இப்போ வர உங்க வாழ்க்கையில இந்த வீடியோவை நீங்க பார்த்துட்டு இருக்கும்போது உங்க வாழ்க்கையில ஆண்டவர் தந்த வாக்கு தத்தத்துக்கும் ஆண்டவர் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் நேர் ஆப்போசிட்டா உங்க வாழ்க்கை நடந்துட்டே இருக்கலாம். ஆனா உங்க விசுவாசத்தை மட்டும் தளர விடாதீங்க. நீங்க விசுவாசத்தோட ஆண்டவர் சமூகத்துல கேட்டு ஜெபிக்கும் போது அந்த ஜெபங்கள் கண்டிப்பா ஆண்டவர் கேட்டு உங்க வாழ்க்கையில உங்க கண்களால் நம்ப முடியாத அளவு பெரிய அதிசயத்தை அவர் செய்ய வல்லவரா இருக்கிறாரு. ஓகேவா? அதுக்கு பிறகு வாழ்க்கையில ஒரு சின்ன சின்ன போராட்டங்களை பார்த்து துவண்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை. இப்படி துவண்டு போற மக்களை ஆண்டவர் பிரித்து எடுத்து அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதத்தின் தேவனா அவர் இருக்கிறாரு. இப்ப நம்ம பைபிள்ல
இப்போ பைபிள்ல யோவான் 11வது அதிகாரம் 40வது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். ஆமேன், ஹல்லேலூயா.
நம்ம ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையில கண்ணால் காண முடியாத அளவு பெரிய அதிசயத்தை செய்வார் அப்படின்னு சொல்லி நம்ம விசுவாசிக்கும் போது ஆண்டவருடைய மகிமையை நம்ம காண முடியும். ஆமேன். ஹல்லேலூயா.
எத்தனையோ நிகழ்வுகளை நம்ம பைபிள்ல பார்க்கலாம். ஒரு கொடிய வியாதியினால கஷ்டப்படக்கூடிய ஒரு மனுஷன், தொழுநோயினால் கஷ்டப்படக்கூடிய ஒரு மனிதனுக்கு ஆண்டவர் அந்த தொழுநோயிலிருந்து பெரிய விடுதலை கொடுக்கிறாரு. தொழுநோய்ங்கிறது ஒரு பெரிய கஷ்டமான ஒரு வியாதின்னு சொல்லுவேன். எல்லாராலும் ஒதுக்கப்பட வைக்கக்கூடிய ஒரு நோய். இப்படி ஒதுக்கப்பட வைக்கக்கூடிய அந்த தொழுநோயை வர ஆண்டவர் தொட்டு குணமாக்குறாரு. அவருடைய குணம் எப்படின்னு பாருங்க. எல்லாராலும் ஒதுக்கப்பட்ட சூழ்நிலையில இருந்தவரை அவர் நேசிச்சு அந்த தொழுநோயை தொட்டு குணமாக்கி அற்புதத்தை பண்றாரு. அப்போ இது ஒரு கண்களால் காண வர முடியாத, அதாவது பார்த்து பிரமிக்கத்தக்க விதமான ஒரு அற்புதம். இப்படி ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவர் எத்தனையோ ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். பொருளாதார ரீதியில பின்தங்கிய மனிதர்களுக்கு வர ஆசீர்வாதத்தை வழங்குகிற தேவன் நம்முடைய ஆண்டவர். இப்போ உங்க வாழ்க்கையில குடும்பத்துல ஒரு சமாதானம் வேணும், வறண்டு போயிருக்கிற வாழ்க்கையில ஒரு விட்டமான ஒரு ஆசீர்வாதம் வேணும் அப்படின்னு சொல்லலாம். நீங்க பார்த்துட்டு இருக்கீங்களா? கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஆண்டவர் அந்த அற்புதத்தை செய்து உங்க வாழ்க்கைய ஒரு அழகான ஆசீர்வாதம் நிறைஞ்ச வாழ்க்கைய ஆண்டவர் மாற்றுவாரு. கலங்காதீங்க, துவண்டு போகாதீங்க, வேதனை அடையாதீங்க. ஆண்டவர் அனைத்தையும் மாற்றி போட்டு உங்க கண்கள் கண்டு ஆச்சரியப்படும்படியான அளவுக்குள்ள ஆசீர்வாதம் உங்களுக்கு தர அன்பின் பரலோக தந்தையே அப்பா, இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா. அந்த மேலான நிர்மூலமாகாமல் இருப்பதும் சுத்த கிருபை கர்த்தாவே, இம்மட்டும் காத்த அப்பா எபினேசரே அப்பா, இனியும் காக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. வாழ்க்கையில கண்டு ஆச்சரிய அப்பா, அதிசயம் நடக்காதா, அற்புதம் நடக்காதா அப்படின்னு சொல்லி கண்ணீரோட ஜெபித்திருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நீங்க அற்புதம் செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. கண்ணீரை கண்ணீராக மாற்ற வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தை செய்வதற்காக நன்றி ஆண்டவரே. அதிசயம் செய்வதற்காக நன்றி அப்பா. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அப்பா நீங்க அற்புதம் செய்வீர் என்ற விசுவாச மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஆண்டவர் அற்புதத்தை செய்வார். கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். ஹல்லேலூயா.